வாங்க, இன்னைக்கு நாம கொஞ்சம் டைம் டிராவல் பண்ணி 19ஆம் நூற்றாண்டுக்கே போக போறோம். அங்க ஒரு பெரிய டீல், ஒரு மீறப்பட்ட வாக்குறுதி, அப்புறம் கோர்ட் ரூம்ல நடந்த சில எதிர்பாராத திருப்பங்கள்னு ஒரு செம்ம இன்ட்ரெஸ்டிங்கான சட்டப்புதிரோட முடிச்ச அவிழ்க்க போறோம். இது வெறும் ஒரு பழைய கேஸ் மட்டும் இல்ல, இது இன்னைக்கும் நமக்கு பாடம் சொல்ற ஒரு கதை. வாங்க ஆரம்பிக்கலாம்.
கதையோட மையமே இதுதாங்க. ஒரு விஷாலமான தோட்டத்தை வச்சு ஒரு ஒப்பந்தம் போடுறாங்க. ஆனா திடீர்னு அது உடைஞ்சு போகுது. அப்போ கொடுத்த வாக்க மீறினது யாரு? இந்த ஒரு கேள்விதான் இந்த வழக்க பல வருஷங்களுக்கு பல கோர்ட்டுகளுக்கு இழுத்துட்டு போச்சு. சரி, இதுக்கு பின்னால என்ன நடந்ததுன்னு விரிவா பார்க்கலாம்.
எந்த ஒரு கதைக்கும் முக்கியமான கேரக்டர்ஸ் இருப்பாங்க இல்லையா? அதே மாதிரி 1846ல நடந்த இந்த ஒப்பந்த நாடகத்துல மூணு முக்கிய நடிகர்கள் இருந்தாங்க. சொல்லப்போனா இந்த மொத்த பிரச்சனைக்குமே காரணம் இவங்க மூணு பேர் தான். சரி, இந்த கதையில வர்ற மூணு முக்கிய ஆளுங்க யாருன்னு பார்க்கலாமா? முதல்ல கமலா நாயக்கர், கடனால ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு இருந்த ஒரு ஜமீன்தார். ரெண்டாவதா திரு ஜி.எஃப். ஃபிஷர், ஒரு பெரிய பணக்காரர், நாயக்கரோட பிரச்சனையை தீர்க்க பணம் கொடுக்க முன்வந்தவர். கடைசியா நரிசம்மா செட்டியார், இவர்தான் ஃபிஷரோட ஏஜென்ட்டா இருந்து இந்த டீல முன்னாடி நின்னு நடத்தினவர்.
அப்போ டீல் என்னன்னா ரொம்ப சிம்பிள். நாயக்கரோட கடன்கள் எல்லாம் அடைக்கிறதுக்காக ஃபிஷர் அவருக்கு கிட்டத்தட்ட 19,000 ரூபாய் கடன் கொடுப்பார். அதுக்கு பதிலா நாயக்கர் அவரோட முழு ஜமீன்தாரி தோட்டத்தையும் ஃபிஷருக்கு குத்தகைக்கு விட்டுறணும். பாக்குறதுக்கு ரெண்டு பேருக்குமே லாபமான ஒரு டீல் மாதிரி தான் தெரிஞ்சுது.
இங்கதான் கதையில ஒரு செம்ம ட்விஸ்ட் வருது. அக்டோபர் 25ஆம் தேதி ஒப்பந்தம் சைன் ஆகுது. ஆனா வெறும் 15 நாள்ல, அதாவது நவம்பர் 9ஆம் தேதி, நாய்க்கர் அதே தோட்டத்தை வேற ஒருத்தருக்கு குத்தகைக்கு வித்துடுறார். ஃபிஷர் பணத்தோட நவம்பர் 13ஆம் தேதி திரும்பி வந்து பாக்கும்போது சீனே தலைகீழா மாதிரி இருந்துச்சு. அந்த கொஞ்ச நாடிக்குள்ளதான் இந்த முழு சட்ட போராட்டத்துக்கான விதையே விழுந்துச்சு.
சரி, ஒப்பந்தத்தை மீறிட்டாங்களேன்னு சொல்லி ஃபிஷர் நேரா கோர்ட்டுக்கு போறாரு. ஆனா அங்க அவருக்கு கிடைச்ச தீர்ப்பு யாருமே எதிர்பார்க்காத ஒண்ணு, ரொம்பவே விசித்திரமான ஒரு தீர்ப்பு.
நம்ப முடியுதா? மொத கேஸ்ல ஃபிஷர் தோத்துட்டாரு, ஜெயிச்சது நாயக்கர். ஆனா நில்லுங்க, இங்கதான் ஒரு விஷயம் இருக்கு. நாயக்கர் தப்பு பண்ணலன்னு கோர்ட் சொல்லவே இல்ல. தீர்ப்புக்கான காரணம் யாரும் ஊகிக்காத ஒரு சட்ட சிக்கலுக்குள்ள ஒளிஞ்சிருந்துச்சு.
கோர்ட் யூஸ் பண்ண அந்த விசித்திரமான வார்த்தை தான் இந்த சாம்ஃபெரடி. சுருக்கமா சொல்லணும்னா, ஒரு கேஸ்க்கும் சம்பந்தமே இல்லாத ஒருத்தர் அந்த கேஸ்ல ஜெயிச்சா கிடைக்கிற லாபத்துல பங்கு வாங்குறதுக்காக அந்த கேஸ்க்கு பணம் கொடுக்கறது. அப்போ இருந்த சட்டப்படி இது ஒரு தப்பான விஷயம்.
கீழ் கோர்ட்டோட லாஜிக் என்னன்னா, இந்த கான்ட்ராக்ட் ஃபிஷர் பேர்ல இல்லையே, அவரோட ஏஜென்ட் நரிசம்மா செட்டியார் பேர்ல தானே இருக்கு. அப்போ ஃபிஷர் ஒரு மூணாவது ஆளு, லாபத்துக்காக இந்த கேஸ நடத்துறாரு. இதுக்கு பேர் தான் சாம்படிரின்னு சொல்லி கேஸைய தள்ளுபடி பண்ணிட்டாங்க.
ஆனா ஃபிஷர் இதோட விடுற ஆளு இல்ல. நேரா ஹைகோர்ட்க்கு, அதாவது அப்போ இருந்த பிரிவி கவுன்சிலுக்கு அப்பீல் போறாரு. இந்த தடவை கோர்ட் பேப்பர்ல என்ன இருக்குன்னு மட்டும் பார்க்காம இந்த ஒப்பந்தத்துக்கு பின்னால உண்மையில யார் இருந்தாங்கன்னு ஆழமா பார்த்தாங்க.
ரெண்டு கோர்ட்டுக்கும் இருந்த வித்தியாசத்தை பாருங்களேன். கீழ்கோர்ட் என்ன சொல்லுச்சு? பேப்பரை பாருங்க, ஃபிஷர் ஒரு வெளியாள். ஆனா ஹைகோர்ட் கேட்ட கேள்வி வேற. இந்த டீல்ல பணம் யாருடையது, லாபம் யாருக்கு போகும்னு கேட்டாங்க. பதில் ரொம்ப கிளியர். பணம், லாபம் எல்லாமே ஃபிஷருக்கு தான். நரிசம்மா வெறும் ஏஜென்ட் மட்டும்தான்.
இதத்தான் ஹைகோர்ட் அவங்க தீர்ப்புல தெளிவா சொல்றாங்க. அந்த ஏஜென்ட்டோட பையன்கிட்ட இருந்து ஒரு டாக்குமெண்ட் வாங்குனதெல்லாம் ஒரு தேவையில்லாத முன்னெச்சரிக்கை தான். அது டீலோட உண்மையான நோக்கத்தையோ இல்ல ஃபிஷரோட பங்கையோ மாத்தலன்னு உறுதியா சொல்லிட்டாங்க. அப்போ அந்த சாம்பர்ட்டிங்கிற சட்டத்தடைய தூக்கி போட்டாச்சு. இப்பதான் உண்மையான ஆட்டமே ஆரம்பிக்குது. உண்மையில தப்பு பண்ணது யாரு? ஒப்பந்தத்தை மீறினது நாய்க்கரா இல்ல ஃபிஷரா? இப்போ கேஸோட ஃபோக்கஸ் சட்ட நுணுக்கத்திலிருந்து பிசினஸ்ல ரொம்ப ரொம்ப அடிப்படையான ஒரு விஷயத்துக்கு மாறுது. அதுதான் டைம், அதாவது நேரம்.
அந்த கான்ட்ராக்ட்ல ஃபிஷர் திரும்பி வந்ததும் பணம் தருவாருன்னு இருந்துச்சு. சரி, திரும்பி வந்ததும்னா எப்போ? ஒரு நாளா, ஒரு வாரமா, ஒரு மாசமா? இந்த ஒரு கேள்விதான் மொத்த கேஸோட தலையெழுத்தையே மாத்த போகுது.
கான்ட்ராக்ட் சைன் பண்ணதுக்கும் ஃபிஷர் பணத்தோட திரும்பி வந்ததுக்கும் நடுவுல இருந்த கேப் எவ்வளவு தெரியுமா? 19 நாள். ஜஸ்ட் 19 டேஸ். ஆனா இந்த 19 டேஸ்ங்கிறது நியாயமான டைமா இல்ல ரொம்ப லேட்டா? இதுதான் வழக்கு தீர்மானிச்ச மில்லியன் டாலர் கேள்வி.
ஏன் இந்த 19 நாளே கோர்ட் ரொம்ப அதிகம்னு நினைச்சது? காரணங்கள் ரொம்ப பிராக்டிக்கலா இருந்துச்சு. ஒன்னு, நாயக்கரோட கடன்கள் ஏதோ சாதாரண கடன் இல்ல, உடனே கட்ட வேண்டிய அவசர கடன்கள். ரெண்டாவது, ஏற்கனவே நவம்பர் 1ஆம் தேதியே ஒரு சின்ன கடனை அடைக்க வேண்டியிருந்துச்சு. அப்போ பெரிய கடன் அதுக்கு முன்னாடியே வரும் தான் எதிர்பார்ப்பாங்க. இந்த தாமதத்தால கடன் வாங்குனதோட நோக்கமே அடிபட்டு போகுது. இது ஒருத்தரை காப்பாத்துற விஷயம். இதுல டைமிங் ரொம்ப முக்கியம் இல்லையா?
சரி, சாம்பாரிட்டி வாதம் தப்புன்னு சொல்லியாச்சு. ஆனா தாமதம் ஒரு பிரச்சனையா பார்க்கப்படுது. அப்போ பிரிவி கவுன்சிலோட ஃபைனல் தீர்ப்பு என்னவா இருக்கும்? இங்கதான் இன்னொரு சர்ப்ரைஸ் இருக்கு. கதையோட கிளைமாக்ஸ் ட்விஸ்டே இதுதான். ஃபிஷர் அப்பீலையும் தோத்துட்டாரு. ஆனா காரணத்தை கவனிங்க. கீழ்கோர்ட் சட்ட நுணுக்கத்தை காரணம் காட்டி தோற்கடிச்சது. ஆனா ஹைகோர்ட் உங்க தாமதம் தான் பிரச்சனைன்னு சொல்லி ஒரு நடைமுறை பிழையை சுட்டிக்காட்டி தோற்கடிச்சது. பாத்தீங்களா, முடிவு ஒண்ணுதான், ஃபிஷரின் தோல்வி. ஆனா அதுக்கு சொன்ன காரணங்கள் வேற வேற. தீர்ப்புல இந்த கடைசி வரி ரொம்ப முக்கியம். வழக்கு செலவுகள் இல்லாம தள்ளுபடி செய்யப்படுதுன்னு சொன்னாங்க. இதுக்கு என்ன அர்த்தம்னா, சாதாரணமா தோத்தவங்க தான் ஜெயிச்சவங்களுக்கு கோர்ட் செலவை கொடுக்கணும். ஆனா இங்க ஹைகோர்ட் என்ன சொல்லுதுன்னா, கீழ்கோர்ட் சொன்ன காரணம் தப்பு, அதனால நீங்க அப்பீல் போனதுல நியாயம் இருக்கு, அதனால நீங்க செலவு தர வேண்டான்னு சொல்லுது. இது கீழ்கோர்ட்டுக்கு ஹைகோர்ட் கொடுத்த ஒரு குட்டு.
அப்போ இந்த பெரிய சட்ட போராட்டத்தோட கடைசி பாடம் என்ன?
ஃபிஷர் தோத்ததுக்கு காரணம் ஏதோ சட்ட தந்திரம்லாம் இல்ல. பிசினஸ்ல டைமிங் தான் எல்லாம். அந்த டைமிங் தப்பினா எல்லாமே தப்புதான்.
160 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த இந்த கேஸ் இன்னிக்கும் நம்மகிட்ட ஒரு முக்கியமான கேள்வியை கேக்குது. எப்போ சீக்கிரமா செய்யறது ரொம்ப லேட் ஆகிடுது? ஒரு நல்ல சான்ஸ்க்கும் கை நழுவி போன சான்ஸ்க்கும் நடுவுல இருக்கிற அந்த சின்ன கோடு எது? யோசிச்சு பாருங்க.